JKNTAMIL நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் மலைப்பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் 2 ஏக்கர் வந்துள்ளது. பஸ் செல்லும் சாலைக்கு மேலே அமைந்துள்ளது. ஃப்ரண்டேஜ் 80 அடி வரை உள்ளது. நீர் ஊத்து உள்ளது. காஃபி, மிளகு, அவகோடா உள்ளது. நல்ல வருமானம் வரக்கூடிய நிலம். வீடு காட்டேஜ் அமைக்க மிகச்சிறந்த இடமாக உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 47 லட்ச ரூபாய் மட்டுமே. நன்றி, வணக்கம். மேலும் நம்மளிடம் சுத்தமான காஃபி தூள், மிளகு, மிளகுத்தூள் உள்ளது விற்பனைக்கு.